வணக்கங்க, என்னோடய பேர் சரவணன். நான் வந்து ரொம்பவும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கேன். நானும் எல்லாரும் மாதிரியும் தான் கொஞ்சம் குடிச்சு பார்க்கலாமேன்னு ஆரம்பித்தது தான். ஆனால் நாளாக நாளாக அந்த குடிப்பழக்கத்துக்கு ரொம்பவும் அடிமையாயிட்டேன். என்னால் இந்த குடிப்பழக்கத்துலேருந்து வர முடியாதனால என்னை சுற்றி உள்ளவங்க என் மேலே வச்சிருக்கிற மரியாதை, நான் சம்பாரித்த காசு எல்லாத்துக்குமே வந்து குடிச்சே அழிச்சிருவேன். இதனால் என்னோடய சொந்தக்காரங்க கூட அவங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு என்னை ஒதுக்கிட்டு தான் நடத்துவாங்க. நானும் குடிப்பழக்கத்தை விட்டுணுன்னு தான் பார்க்குறேன். ஆனால் என்னால் ஒரு நாளைக்கு மேலே கூட என்னால் இதை முடியல. அப்படி குடிக்காமல் இருந்தால் என்னோடய உடம்புல ஏதோ பண்ணுற மாதிரியே இருக்கும். இந்த குடியால் என்னோடய குழந்தைங்க கூட என்கிட்ட பேசாமே போயிடுச்சு. வர வர என்னோடய குழந்தைங்க என்னை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சிச்சு. அது போக என்னால் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. உண்மையை சொல்லணும்னா எனக்கு எதுக்குடா வாழணும் அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. அப்போ தான் சோசியல் மீடியாவில் இந்த அடிக்ஷன் கில்லரை பற்றி நான் பார்த்தேன். முன்னாடி எல்லாம் குடியை நிறுத்தணும்னு நினச்சி குடிக்காமல் இருந்தால் கை காலெல்லாம் நடுங்கிக்கிட்டே இருக்கும். அது போக குடிக்கணும் குடிக்கணும்னு தோணிக்கிட்டே இருக்கும். இந்த அடிக்ஷன் கில்லர் எடுத்ததுலேருந்து எனக்கு அந்த எண்ணமே வர்றதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குடிக்கிற எண்ணமே இப்போ எனக்கு வர்றதே கிடையாது. நான் இழந்த வாழ்க்கையை எனக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி இருக்குது. என்னோடய பிள்ளைங்கள்லாம் என்கிட்ட சந்தோஷமாக இருக்குது. நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் இப்போ கரெக்டாக வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்றது. அது இல்லாமல் வீட்டில் என்னால் எந்த பிரச்சனையும் வர்றதே கிடையாது. இந்த குடிப்பழக்கத்தினால என்னை விட்டு போன மரியாதை, கௌரவம் எல்லாமே இந்த அடிக்ஷன் கில்லர்னால எனக்கு திரும்ப கிடைச்சிருச்சு. நீங்களும் இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அடிக்ஷன் கில்லரை பயன்படுத்துங்க. நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பழக்கத்திலேருந்து மீளலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணாலே போதும், உங்கள் வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க. இன்றைக்கி நான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் என் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்கிறேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த அடிக்ஷன் கில்லர் தான். Thanks to addiction killer.